அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய அன்பு வணக்கம். தமிழர்களினுடைய ஒரு பண்பாட்டு களஞ்சியமாக விளங்குவது சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியத்தில் தமிழர்களினுடைய பண்பாட்டை எல்லாம் திரட்டி ஒரே பாடலில் வைத்திருந்தால் எப்படி இருக்கும் என்று சிந்திப்பவர்களுக்கு ஒரு பாடல் இருக்கிறது. அதுதான் புறநானூற்றிலே இருக்கிற 192வது பாடல். நம்மில் பலருக்கு இந்த பாடல் தெரியும். முதல் அடி மட்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த வரி கிட்டத்தட்ட தமிழர்கள் அனைவருக்கும் தெரியும். தலைவர்கள், நம்முடைய பிரதமர் மோடி முதற்கொண்டு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் வரை வெளிநாடு செல்லுகிற போதெல்லாம் சொல்லுகிற வரியாக இந்த வரியை சொல்லலாம். ஐநா சபையினுடைய வாசலில் கூட இதே வரியை எழுதி வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அந்த முதலடி மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஒட்டுமொத்த பாடலுமே தமிழர்களினுடைய பண்பாட்டை, அவர்களினுடைய பண்பாட்டின் உச்சத்தை சுட்டுவதாக இருப்பதை நம்மால் அறிய முடிகிறது. முதலில் ஒரு முறை அந்த முழு பாடலையும் பார்த்து விடலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தென்றும் இலமே, முனிவின் இன்னாது என்றலும் இலமே, மின்னொடு வானம் தன்துளி தலையானது, கல் பொருது இறங்கும் அல்லல் பேரியாற்று, நீர் வழிப்படும் புனைபோல் ஆரீர் முறை வழிப்படுவும் என்பது திறவோர் காட்சியும் தெளிந்தனமாகலின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று இந்த பாடல் பேசுகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா ஊரும் என் ஊரே, எல்லா மக்களும் என் உறவினரே. இந்த வரி நமக்கு தெரியும். அடுத்த வரிதான் ரொம்ப முக்கியமான வரி. தீதும் நன்றும் பிறதர வாரா, நன்மையும் தீமையும் பிறரால் வருவதில்லை. இதுல இந்த ரெண்டு வரிக்குள்ளே ஒரு பெரிய முரண்பாட்டை பார்க்கலாம். முதல் வரியிலே உலகத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்பதையும், இரண்டாவது வரியிலே நம்முடைய உள்ளத்தை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் சுட்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது இந்த உலக பார்வை. நமக்குள்ளே பார்க்கிற போதுதான் தெரியும் தீதும் நன்றும் பிறதர வாரா. எனவே இந்த ரெண்டு வரிக்குள்ளே உலகத்திலிருந்து நம்முடைய ஆழ்மன உள்ளம் வரை தொட்டு விடுகிற ஒரு நுட்பத்தை பார்க்க முடிகிறது. இல்லை, இன்னொரு வியப்பான செய்தி, இந்த பாடலை எழுதியவர் கணியன் பூங்குன்றனார்.
யாதும் ஊரே யாவரும் கேளிர், எல்லா ஊரும் நம்ம ஊர் தாண்டா அப்படின்னு சொன்ன அந்த மனிதன் கூட அவருடைய சொந்த ஊர் மகிபாலன்பட்டி என்பது. சமீபத்திலே அந்த ஊரிலே இவரினுடைய ஞாபகார்த்தமாக ஒரு கல்வெட்டு கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. எனவே எல்லா ஊரும் என் ஊரே என்று சொன்னவனுக்கு கூட சொந்தமாக ஒரு ஊர் இருக்கிற போது அதற்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவம் பெறுவதையும் நமக்குள்ளே தோன்றுவதையும் நம்மால் உணர முடியும். நம்ம என்னதான் பேசினாலும் கூட நம்ம ஊரை சேர்ந்த ஒருவரை வெளிநாட்டில் பார்க்கிற போது, கேட்கிற போது, ஆகா இவர் நம்ம ஊருக்காரரா என்கிற ஒரு உறவும் ஒட்டத்தான் செய்கிறது. அந்த பார்வையும் நமக்கு இருக்கத்தான் செய்கிறது. அடுத்த வரி, நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன. துன்பம் ஆறுதல் இது கூட பிறர் தருவதில்லை. நாம் எதை நன்மை என்று கருதுகிறோமோ அது நடந்துவிட்டால் நம் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. நாம் எதை துன்பம் என்று கருதுகிறோமோ அது நடந்துவிட்டால் வருத்தப்படுகிறது. எனவே மனம் துன்பம் அடைவதும் அதனால் வருகிற அந்த துன்பத்தை எதிர்கொண்டு ஆற்றுப்படுத்துதல், ஆறுதலும் தனிதலும் அதன் வழியாகத்தான் வருகின்றன. சாதலும் புதுவதன்றே. வாழ்க்கையில நிறைய பேர் பார்த்து பயந்து போகிற ஒன்று மரண பயம். இது ஒன்றும் புதுசு கிடையாது. உன்னுடைய என்றைக்கு நாம் பிறக்கிறோமோ அன்றைக்கே நம்முடைய மரணம் உறுதி செய்யப்பட்டு விடுகிறது. என்றைக்கோ ஒரு நாள் இறந்தான் போறோம். அதைத்தான் கணியன் சொல்லுகிறார், சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இளமே. வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியானதுங்க அப்படியும் கருத முடியல. ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி நம்மளை வந்து சேருகிற அதே நேரத்தில் இன்னொரு பின்னடியே ஒரு செய்தி, துன்பமான செய்தியும் வந்துவிடும். அல்லது இன்னும் சொல்ல போனால் இன்பம் துன்பம் என்பதே மனநிலை சார்ந்தது. இன்னும் பல நேரங்களில் நாம் இன்பமாக நினைப்பதே நமக்கு துன்பமாக அமைந்து விடுவதையும் நம்மால் காண முடிகிறது. ஆனால் தான் அடுத்த வரியை சொல்லுகிறார், முனிவின் இன்னாது என்றலும் இளமே. அதனால வாழ்க்கையை முடிவு செய்து கொண்டு முடிவில் வாழ்வு என்பது துன்பமயமானது என்று அதை ஒதுக்கிவிடவும் முடியவில்லை. ஆகா இன்பமயமானது என்று ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. கல் பொருது இறங்கும் அல்லல் பேரியாற்று நீர்வழி படுவும் புனைபோல். ஒரு பெரிய ஆறு, அதுல நீர் அடித்து கொண்டு போகிறது. ஆற்றில் வேகமாக அந்த ஓடுகிற அந்த ஆறிலே ஒரு தெப்பம், ஒரு கட்டை மிதந்து போகிறதே, அதை போன்றதுதான் வாழ்க்கை. நீர் வழிப்படுவும் புனைபோல் வாழ்க்கை. ஆறுயிர் முறை வழிப்படுவும் என்பது இயற்கை வழியே அதுதான். என்றைக்கு ஒன்று தொடங்குகிறதோ அதுக்கு ஒரு முடிவு என்று ஒன்று உண்டு. பிறப்பு எப்படி இருக்கிறதோ அப்படி வந்துவிட்டாலே இறப்பு என்பதும் வந்துவிடும். மனித வாழ்க்கை என்பது ஏதோ ஓஹோ ஆஹா என்று ஒரு பிரம்மாண்டம் கிடையாது வாழ்க்கையில். வாழ்க்கை என்பது இயல்பானது, இயற்கையானது.
யாரெல்லாம் பிறந்தானோ அத்தனை பேரும் செத்து போயிருக்கான். இதான உலகம். இல்ல என்ன நீ பெரியாள் நான் பெரியாள் இதெல்லாம் பண்ணிக்காத. இத அப்படியே அந்த ஓடையில் ஓடக்கூடிய ஒரு தக்கையை பார்த்து இதுதான் வாழ்க்கை என்று தெரிந்து கொண்ட ஒருவன் காட்சியில் தெளிந்தார். பார்த்ததுமே தெளிவாயிடுச்சு. மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமை. ஆஹா, இவர் யார் தெரியுமா? இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய அதிபர், மிகப்பெரிய பணக்காரர். யாரையும் பார்த்து வியக்காது. சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமை. இந்த அதனினும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. பெரியோரை சில நேரத்துல போன போது வியந்துடலாம், ஆனால் சின்னவனை பார்த்து என்னைக்கு இகழ்ந்துடாது. ஏனென்றால் சிறிய மனிதர்கள் எப்பொழுதும் சிறிய மனிதர்கள் அல்ல. மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்த தன்மையோடு இருக்கிற சாதாரண மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு கழை கூத்தாடி ஒரு குழந்தை காணா போன குழந்தையை கூப்பிட்டு உட்கார வச்சு அதுக்கு ஒரு முட்டாயை வாங்கி கொடுத்து உட்கார வச்சிருக்காரு. ஊரு ஃபுல்லா தேடி தன்னுடைய குழந்தைய காணுமேன்னு அலைஞ்ச ஒருத்தவர் அந்த கழை கூத்தாடி கிட்ட வந்து பாக்குறாரு, புள்ள இருக்கு. இவர் கேட்டார், ஓ பிள்ளையா சாமி, அழைச்சிட்டு போங்கன்றாரு. குழந்தைய பார்த்த சந்தோஷத்துல இவ்வளவு நேரம் வச்சிருந்தானேன்னு சொல்லிட்டு அவனுக்கு அள்ளி பணத்தை அள்ளி கொடுக்கிறார். அந்த கழை கூத்தாடி, காசு எடுத்துட்டு போயா, குழந்தைக்கு காசு கொடுக்குற என்று ஒரு அடுத்த வேளை உணவுக்கு கூட வழி இல்லாத கழை கூத்தாடி பணத்தை போடா என்று தள்ளி விடுகிற ஒரு தன்மை நிறைந்தது வாழ்க்கை. எனவே உன்னை விட சின்னவன் அப்படின்னு யாரையும் நீ இகழாதே. அவன் மிகப்பெரிய ஒரு பண்பாட்டின் உச்சத்தில் கூட அவனால் இருக்க முடியும். எனவே யாரையும் இகழாதீர்கள், பெரிய ஆளுன்னு சொல்லி புகழாதீர்கள். இந்த புகழும் இகழும் இருக்கிறதே வாழ்க்கையில வந்து போகும், அதெல்லாம் தூக்கி கடந்தது வாழ்க்கை என்பதை கணியன் பூங்குன்றனார் மிக அருமையாக இந்த பாடலிலே சொல்லியிருப்பார். இந்த பாடல் தமிழர்களினுடைய பண்பாட்டு ஆழத்தையும் அவர்களுடைய நாகரிக உச்சத்தையும் காட்டுகிற பாடலாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். இந்த முயற்சி முருகேசன் என்கிற இந்த காணொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழ் இலக்கியம் சார்ந்தும் தலைவர்கள் சார்ந்தும் புலவர்கள் சார்ந்தும் பல செய்திகளை வரலாற்று ரீதியிலே நாம் பார்க்கலாம். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.